மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர். இன்று குடியாத்தம் மாநகரிலே காஷ்மீர் மாநிலத்தில் பல்கோவா மாவட்டத்தில் நடைபெற்ற அதிபயங்கரமான கொடூரமான துப்பாக்கி மூலமாக சுட்டுக் கொல்லப்பட்ட அப்பாவி இந்துக்களுக்கு இங்கே விளக்கேற்றி மோட்ச தீபம் நடைபெற்றது. குடியாத்தத்தில் இங்கே 100க்கும் மேற்பட்ட பெண்களும் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இந்த குடியாத்தத்தில் இருக்கின்ற கோவில் அருகாமையில் மோட்ச தீபம் ஏற்றி அந்த உயிரிழந்த அந்த இந்துக்களுக்கு ஆத்மா சாந்தி அடைய நாம் இங்க பிரார்த்திக்கின்றோம். இந்த காஷ்மீர் மாநிலத்தில் நடைபெற்ற இந்த துப்பாக்கி சூடானது மிக மிக கண்டிக்கத்தக்க மிக பயங்கரமான ஒரு செயல். ஏன் இந்த செயலை ஈடுபடுறாங்க? அங்க 370 பிரிவு நீக்கிறாங்க மத்திய அரசாங்கம். சிறப்பு சட்டத்தை காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து பண்ணாங்க. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல்வாதியும் குதிச்சான் ஓடி ஓடி வந்து இதே இடத்துல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக, பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் பண்ணான். பாராளுமன்றத்தில் வைகோ பேசினார். அந்த உமர் அப்துல்லா, பரூக் அப்துல்லா கொண்டு போய் எங்க வச்சிருக்காங்க, அவங்களை கண்டுபிடிக்கணும், இவங்களை கண்டுபிடிச்சு கோர்ட்ல நிறுத்தணும் சொல்லி வைகோ பேசினார். இந்த கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமிய ஓட்டுகளை பெறுவதற்காக தாஜா செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த குண்டு வெடிப்புக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? இந்த துப்பாக்கி சூடுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? அதுவும் என்ன மாதிரி துப்பாக்கி சூடு? இந்துக்களை மட்டும் பார்த்து நீ இந்துவா முஸ்லிமான்னு கேட்டு சுட்டு கொண்டிருக்கான். அவனுடைய ஆடையை அவுத்து பிறப்புறுப்பை பார்த்து இந்துவா இருந்தா சுட்டு கொன்னான், முஸ்லிமா இருந்தா சுன்னத் பண்ணிருப்பான். பிறப்புறுப்பை காமிக்க சொல்லி 27, 28 பேர் சொல்றாங்க. 27, 28 பேரை சுட்டு காக்கா குருவி மாதிரி சுட்டு கொண்டிருக்கான் பயங்கரவாதிகள். ஒரு அம்மா கதறாங்க, என் புருஷன் விட்டுடுங்க, நீ போய் மோடி கிட்ட சொல்லு. இந்த நாட்டில் இருக்கிற காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, இங்க இருக்கிற எல்லா மம்தா பானர்ஜி, எல்லா அரசியல்வாதிகளும் உணர்ந்தணும். எதை காட்டுது? மதத்தை பார்த்து இங்க பேசுவான், மதம் கூடாது, மதம் என பிரிந்தது போதும். மதத்தை பார்த்து ஹிந்துவான் பார்த்து சுட்டு கொண்டிருக்கான். மிக மிக பயங்கரமான செயல். நாடு முழுவதும் இந்த இஸ்லாம் பயங்கரவாதத்துக்கு எதிராக மக்களை அழைத்து வைக்க வேண்டும். மேற்கு வங்கத்தில், பங்களாதேஷில், கேரளாவில், தமிழ்நாட்டில், இன்னைக்கு தமிழ்நாடு கிட்டத்தட்ட இன்னைக்கு பாகிஸ்தானம் ஆயிட்டு இருக்கு. இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகளுக்கு இங்க திமுக தூபம் போட்டுட்டு இருக்காங்க. திமுகவுடைய கைக்கூலிகள் இங்க வேலை பார்க்கறான். ஓட்டு வாங்கு, இவன் கஞ்சி குடி, அவன் காலக்குடி கழிவு குடி குடி, நான் வேணான்னு சொல்ல. ஆனா ஏன் இந்து மதத்தை, இந்துக்களை வஞ்சிக்கிற, இந்துக்களை திட்டுற? தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்து விரோத போக்கு இருக்கு. இந்த அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதத்தை வேறறுக்கணும், வேரும் வேரடி மண்ணோடு பிடுங்கி எறியப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.